வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி நம்ம ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் உதயம் காலனி. 2.33 சென்ட்டில் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் வச்சு 1000 சதுரடியில் வடக்க பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு கார் பார்க்கிங் இல்லை, பைக் பார்க்கிங்க்கு இடம் இருக்குது. வீட்டோட என்ட்ரன்ஸில் மாடிப்படி கீழே இந்தியன் ஸ்டைலில் ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே நம்ம ஹால் வந்துடுது. இந்த வீட்டில் ஃபர்னிச்சர்ஸ் ஃபுல்லாகவே டீக்வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 16க்கு 11ங்கிற சைஸில் ரொம்ப ஸ்பேசியஸாகவே இருக்குது. மேலே எலிவேஷன் ஒர்க் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த வீட்டில் வீட்டுக்கு ரெண்டு பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூமோட சைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 9க்கு 10ங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமும் 11க்கு 10ங்கிற சைஸில் இன்னொரு பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டைல்லையும் இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல்லையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த வீட்டில். இந்த வீடு தென்காசி மாவட்டம் உதயம் காலனி, நம்ம கும்பகோணம் டிகிரி காஃபிக்கு அப்படி பின்னாடி அமைஞ்சிருக்குது. குத்துக்கல் வலசை உதயம் காலனி நல்லா டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 11க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெஸ்ட் ரூம் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க நமக்கு. வீட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். வீட்டோட கிச்சன் ஒர்க்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்குது. கிச்சனோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸில் பின்வாசல் வச்சு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க இந்த வீட்டை. Thank you.